அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட், அதாவது அடையாறில் கூடிய புற்றுநோய் நிலையம் ஒரு தகவல் வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே அதிகமாக கேன்சர் புற்றுநோய் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக ராணிப்பேட்டை மாவட்டம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 7.5 லட்சம் கழிவுகளை அங்கே இருந்த அந்த குரோமிய ஆலைகள் உள்ள புதைச்சிட்டு மூடிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த மக்கள் இன்றைய வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் குறைஞ்சபட்சம் 10 பேருக்காவது புற்றுநோய் பரவிக்கின்று இருக்கு. அதை கிளியர் பண்ணணும், அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதை நம்ம சொல்லலை, அங்கே கூடிய புற்றுநோய் நிபுணர்கள் சொல்றாங்க. அந்த இடத்துல வாழக்கூடிய அந்த மக்கள் எனக்கு அன்புமணி வேணாம், நான் வந்து இவருக்கு தான் வாக்களிப்பேன், நான் இவரை தான் தலைமை ஏற்றுக்கொள்வேன், நான் இவங்களை தான் எம்பியை கொண்டு வருவேன், நான் இவங்களை தான் சிஎம் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரை பிடிக்கிறீங்களோ யாரை பிடிச்சிங்களோ அவர்களை பதவி கொடுத்து அழகு பார்க்குறீங்க. அந்த நிர்வாகங்கள், அந்த மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏ எம்பிக்கள் உங்களுக்கு புற்றுநோயை தானமாக கொடுத்து இலவசமாக கொடுத்து உங்களுக்கு அழகு பார்க்குறாங்க. உங்கள் பிள்ளைகள் வாடும்போதும் உங்கள் பிள்ளைகள் அழியும் பொழுதும் அந்த வேதனையை நீங்கள் சகிச்சு கொண்டு இருப்பதனால தான் இன்றைக்கு இந்த மாதிரி நிலைமை. அப்போது உங்களுக்காக யார் போராடுறா, உங்களுக்காக யார் பேசுகிறா? திரைத்துறை கவர்ச்சியில் பணம் கொடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என் மக்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுன்னு கேட்கின்ற அன்புமணி அவர்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி குற்றம் சொல்லி எனக்கு வேணான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி அன்புமணி வந்தார், வாக்கு கேட்டார், அவங்க போடல, இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கும் வாக்கு போட்டிருக்காங்க, நம்மளை வந்து முதலமைச்சர் உட்கார வச்சிருக்காங்க, நம்மளுக்கு எம்எல்ஏ வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நம்மளை வந்து எம்பி ஆக்கியிருக்காங்க. அப்போ அந்த மக்களுக்கு நம்ம நல்லா செய்யணும்னு சொல்லக்கூடிய இந்த தலைவர்கள் குறைஞ்சபட்சம் விழிப்புணர்வு கூட தரல. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த மக்கள் மீதும் அந்த மக்களுக்காகவும் தொடர்ந்து பேசிட்டு இருப்பது அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.